சுந்தன் உபசுந்தன் இருவரும் அசுரர்கள். இவர்கள் நிகும்பன் என்ற அசுரகுல அரசனின் பிள்ளைகள். நிகும்பன் ஹிரண்யகசிபுவின் பேரன். பிரம்மாவிடம் உலகில் யாராலும் தங்களுக்கு மரணம் கூடாது என்று வரம் கேட்க, அமரனாக வரம் கொடுக்க இயலாது, வேறு கேள் என்றார். அப்படியென்றால் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டால் மட்டுமே தங்களுக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று கேட்டனர். சரி என்று வரம் தந்தார் பிரம்மா. மூன்று உலகங்களையும் பிடித்தனர். தேவர்கள் பிரம்மலோகம் ஓடினர். பூலோகத்தில் அனைத்து அரசர்களையும் பிராமணர்களை கொன்றுவிட்டனர். பிரம்மாவிடம் தேவர்கள் பிரம்ம ரிஷிகள் வருத்தம் தெரிவிக்க, பிரம்மா விஸ்வகர்மாவை அழைத்து, நீ உலகத்தில் யார் பார்த்தாலும் ஆசைப்படும் அளவுக்கு ஒரு பெண்ணை சிருஷ்டி செய் என்றார். உடனே நமஸ்காரம் செய்துவிட்டு மூன்று உலகங்களிலும் அசையும் மற்றும் அசையாத பொருட்களில் பார்ப்பதற்கு எது இனியதோ அதை அனைத்தையும் எடுத்து ஒரே ஒரு பெண் ரூபத்தில் சேர்த்தான். கோடி கோடியான ரத்தினங்களின் அழகையெல்லாம் அவள் தேகத்தில் சேர்த்தான். இப்படி உருவாக்கப்பட்ட இந்த பெண் தன் அழகால் அனைவரது கண்ணையும் கவர்ந்தாள். யாராவது இவளை பார்த்தால் பார்த்த இடம் சரியாக இல்லை என்று கண்ணை விலக்க முடியாதபடி இருந்தாள். ஸ்ரீதேவி போன்றவளும் திடமான உடல்வாகு கொண்டவளாகவும் இருந்தாள். அந்த பெண் பிரம்மாவை பார்த்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். பார்த்தாலே கண்களும் மனமும் கவரும்படியாக இருந்த இவளை பார்த்த பிறகு பிரம்மா விஸ்வகர்மாவை பார்த்து, நீ இவளை கோடிக்கணக்கான ரத்தினங்களில் உள்ள சாரமான அழகை எல்லாம் கொண்டு எள் எள்ளாக பார்த்து பார்த்து படைத்து இருக்கிறாய். அதனால் இவளுக்கு திலோத்தமா என்று பெயர் வைக்கிறேன் என்றார். அதை கேட்ட அவள் மீண்டும் அவரை வணங்கி, என்னை எதற்காக படைத்தீர்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். திலோத்தமா, நீ உன் அழகினால் அசுரர்களான சுந்தன் உபசுந்தன் இருவரையும் மதிமயங்க செய். உன்னை பார்த்ததினால் அவர்களுக்குள் சண்டை உருவாகும்படி செய் என்றார். அப்படியே செய்கிறேன் என்றாள். புறப்படும் முன் அங்கிருந்த தேவர்கள், சங்கரர், பிரம்மதேவன் அனைவரையும் சுற்றி வலம் வந்து நமஸ்கரித்தாள். அப்படி அவள் வலம் வரும்போது பிரம்மா கிழக்கு முகமாக அமர்ந்திருந்தார். சங்கரர் தெற்கு பக்கமாகவும் இந்திரன் வட பக்கமாகவும் இருந்தார்கள். ரிஷிகள் நான்கு புறத்திலும் சூழ்ந்து இருந்தனர். இவர்கள் அனைவரையும் சுற்றி வந்தாள் திலோத்தமை. சங்கரரும் இந்திரனும் இவளால் மனதை நிறுத்த முடியாமல் பார்த்தனர். அப்போது வைத்த கண்ணை எடுக்க முடியாமல் சங்கரருக்கு தெற்கு பக்கம் ஒரு தலையும் மேற்கு பக்கம் ஒரு தலையும் வடக்கு பக்கம் ஒரு தலையும் உருவாக்கி சதுர்முகம் உண்டானது. அதே சமயம் இந்திரன் ஒரு கண் போதாது என்று பார்க்க ஆயிரம் கண்கள் அவனுக்கு உருவானது. அங்கிருந்த மற்ற தேவர்கள் ரிஷிகள் அனைவரது கண்களும் அவளையே பார்த்தன. இந்த ஆச்சரியத்தை பார்த்த அனைவரும் அந்த அசுரர்களுக்கு முடிவு ஏற்பட்டுவிடும் என்று நிச்சயித்தனர்.
யாரும் ஜெயிக்க முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சகோதரர்கள் ஒரு சமயம் மேடு பள்ளம் இல்லாத விந்திய மலை சாரல் வீசும் இடத்திற்கு சென்று அங்கு பூக்கள் பூத்து குலுங்கும் மரங்கள் நிறைந்த இடத்திற்கு சென்றனர். அங்கு தேவலோக பெண்களை அழைத்து விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது உடல் தெரியுமாறு சிவந்த ஒற்றாடை உடுத்திக் கொண்டு அந்த காட்டில் பூத்த பூக்களையும் நதியில் பூத்திருந்த கொன்றை பூக்களையும் பறித்து கொண்டு இவர்கள் அருகில் வந்தாள் திலோத்தமை. மதுபானம் செய்திருந்த இவர்கள் இவளை பார்த்ததும் திடுக்கிட்டனர்.
இவளை இருவரும் அனுபவிக்க ஆசைப்பட்டனர். சுந்தன் திலோத்தமையின் வலது கையை பிடிக்க உபசுந்தன் அவளின் இடது கையை பிடித்தான். வரத்தினால் இவர்கள் பெற்று இருந்த பலத்தாலும் செல்வத்தாலும் அதனால் உண்டான கர்வத்தாலும் மது உண்ட மயக்கத்தாலும் கொழுத்து இருந்த இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் புருவத்தை நெரித்தனர். மதம் கொண்டதாலும் காமம் கொண்டதாலும் இவள் என்னுடைய மனைவி, உனக்கு மூத்தவனின் மனைவி இவள் என்று சுந்தன் சொன்னான்.
உபசுந்தன், இவள் என் மனைவி. உனக்கு இளையவனின் மனைவி இவள் என்றான்.
இவள் உனக்கில்லை எனக்குத்தான் என்று இருவரும் சொல்லிக் கொண்டனர். இந்த பேச்சு கோபமாக மாறியது. இவள் ரூபத்தில் மயங்கி கிடந்த இருவரும் நேசத்தையும் மன ஒற்றுமையையும் இழந்து இரண்டு கதைகளை எடுத்துக்கொண்டு அடித்துக் கொண்டனர். இவ்வாறு இருவரும் அடித்துக்கொள்ள ரத்தம் பீறிட்டு இருவரும் தரையில் விழுந்து மடிந்தனர். இதை கண்ட அசுர பெண்கள் பெரும் துக்கமுற்று பயம் ஏற்பட்டு பதைபதைப்போடு பாதாள லோகம் சென்றனர். பிரம்மா திலோத்தமையை பார்த்து ஆசிர்வதித்து, நீ யார் கண்ணிலும் தென்படக்கூடாது என்பதால் நீ ஆதித்யன் சஞ்சரிக்கும் லோகங்களில் சஞ்சரி, நீ யார் கண்ணிலும் தெரிய மாட்டாய் என்று ஆசிர்வதித்து அனுப்பினார். திலோத்தமையின் இந்த சரித்திரத்தை சொன்ன நாரதர், பாண்டவர்கள் திரௌபதியின் காரணமாக எக்காரணம் கொண்டும் சண்டையிட்டுக் கொள்ளாமல் குடும்பம் நடத்த வேண்டும் என்று உபதேசம் செய்தார். பாண்டவர்கள் தங்களுக்குள் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டனர். திரௌபதி நம் ஒவ்வொருவரோடும் ஒரு வருஷம் வசிப்பாள். திரௌபதியோடு இருக்கும் போது மற்றொருவர் பார்த்தால் பன்னிரண்டு மாதங்கள் பிரம்மச்சரியத்தோடு வனத்தில் வசிக்க வேண்டும் என்று உடன்படிக்கை செய்து கொண்டனர். நாரதர் இவர்களின் உடன்படிக்கையை கண்டு சந்தோஷப்பட்டு ஆசிர்வதித்து பிறகு தன் லோகத்துக்கு சென்றார். அதற்கு பிறகு இந்திரபிரஸ்தத்தில் பாண்டவர்கள் சுகமாக வசிக்கத் தொடங்கினர். ஆதிபர்வம் வியாச மஹாபாரதம்.